ரொம்ப நாளா ஓடாம இருந்த இந்த திருவாரூர் தேரை ஓட்டுனது நான் தான் மாற தட்டி சொல்லிக்கிட்டது யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா அவருடைய மகன் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க? நல்லா ஓட வேண்டிய தமிழ்நாடு என்ற தேரை நாலா பக்கமும் கட்டைய போட்டு ஆடாம அசையாம அப்படியே நிப்பாட்டிட்டாரு.
வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதை பற்றி நான் என்னுடைய கருத்தை பல தடவை சொல்லியிருக்கேன். அவருக்கு அரசியல் முதிர்ச்சி கிடையாது, சமூக பொருளாதார புரிதல் கிடையாது. அதனால இவர் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இந்த நாட்டில் ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா அவருக்கு பக்கத்துல உள்ள சில பேர் வந்து தங்களுடைய சுயநலத்துக்கு இவரை பயன்படுத்துவாங்க. அவங்களுடைய சுயநலம் இந்த மாநிலத்திற்கு எதிரானதாக போகும். இப்படியெல்லாம் நான் என்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கேன். விஜய் வந்து பிரச்சாரம் பண்றார், தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறார். அவருக்கு எவ்வளவு எல்லா விதமான உரிமையும் இருக்கு. ஒரு தேர்தல் பிரச்சாரம் போறதுங்கிறது வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு உள்ள உரிமை. சில பேர் வந்து கேலி பண்றாங்க, அவர் என்ன வீக்கெண்டு பாலிட்டிஷியனா, சனிக்கிழமை மட்டும் ஏன் வர்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எம்ஜிஆரை பத்தி தன்னுடைய முன்னோடியா சொல்லிக்கிறாரு. ஆனா எம்ஜிஆர் வந்து வாரம் பூரா கடினமாக உழைத்தார் அப்படிங்கிறது தெரியும். அரசியல்ல வந்து நுழைஞ்சதுக்கு அப்புறம், அதாவது கட்சி அரசியல்னு தனக்குன்னு ஒரு கட்சி துவங்கினதுக்கு அப்புறம் அவர் மிக கடுமையாக உழைத்தார். அதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து 1971 எல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போனார். அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். சரி, அது மாதிரி விஜய் இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவருடைய பரப்புரைகள்ல பல உண்மைக்கு தவறான தகவல்களை சொல்லிட்டு இருக்காரு. நாகப்பட்டினத்துல பார்த்தோம், எத்தனை தவறான தகவல், அதை பத்தி நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன், எத்தனை தவறான தகவல் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஷானவாஸ் வந்து, ஆளூர் ஷானவாஸ் வந்து அந்த பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிக்கு உள்ள உள்ள ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியோட எம்எல்ஏ. அவர் நான் சொன்னதுக்கும் மேல ஒவ்வொரு இதா தகவலா எடுத்து எடுத்து சொல்லி அது எப்படி தவறானதுன்னு சொல்லியிருக்காரு. இவர் யார் வந்து இவருடைய ஸ்பீச் ரைட்டர்ஸா இருக்காங்களோ அவங்க இவருக்கு பயங்கரமான கெட்ட பேரை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. விஜய்க்கு பின்னாடி ஓடி தேடி ஆடி விளையாடுகின்ற இளைஞர் கூட்டம் என்னன்னைக்கும் இருக்கணும்னா அவருடைய பேச்சில் வந்து நேர்மையும் உண்மையும் இருக்கணும். அது ரொம்ப தேவை. அப்படி இல்லைன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாரு, 10 இடத்துக்கு போகும்போது கூட்டமெல்லாம் வரும். அடுத்து யோசிக்க ஆரம்பிக்கணும் அவங்க வந்து. இப்போ நான் ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன் நான். அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஓடாத திருவாரூர் தேரை ஓட விட்டேன்னு சொல்லிட்டு பெருமை அடிச்சுக்கிட்டாரே அவங்க அப்பா, அவருடைய பையன் தமிழ்நாட்டு தேரை ஓட விடாம ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல கலைஞரை பற்றியும் பேசின சொற்கள் வந்து அவ்வளவு மரியாதை கொடுக்கின்ற சொற்களாக இல்லை. இறந்து போன ஒருவரை பற்றி, இந்த மாநிலத்தின் நீண்ட நெடுகாலம் முதலமைச்சராக இருந்த ஒருவரை பற்றி இப்படிப்பட்ட சொற்களை பேசுகின்ற தொனியை அவர் தவிர்த்திருக்கலாம். ஆனால் இன்னும் சினிமேட்டிக்காக தான் பேசுறாரு. அங்கிள்னு சொல்லி இவரை கூப்பிட்டது சரி, முதல்வரை கூப்பிட்டது சரி, இந்த மாதிரி அவருடைய பேச்சுக்கள் வந்து முதிர்ச்சி இல்லாமல் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டு தேரை வந்து, தமிழ்நாடுங்கிற தேரை வந்து இவர் 4 பக்கம் இதை வச்சு நிப்பாட்டி வச்சிட்டாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ விஜயை வெகுவாக ரசிக்கின்ற, அவர் பின்னால் திரளுகின்ற ரசிகர் கூட்டத்தில் நீங்க இளைஞர்கள் பல பேர் இருக்கீங்க. இந்த இளைஞர்களுக்கு வந்து படிப்பறிவு அதிகமாக இருக்கிறது. கல்லூரியில் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, கல்லூரியில் படிச்சுட்டு வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் வந்து நான் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். இவர் விஜய் சொல்றது வந்து தமிழ்நாடுங்கிற தேரை நிப்பாட்டிட்டாரா தமிழ்நாடு முதல்வரை வந்து ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, தமிழக அரசு கொடுக்கின்ற விவரங்கள் புள்ளி விவரங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க சொல்லியிருக்காங்க, நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தோம். அதுல பயின்றவர்கள்ல பல பேர், சில பேர் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதினவங்க சொல்லியிருக்காங்க, இந்த நான் முதல்வன் திட்டத்துல பயின்றது எனக்கு பலனுள்ளதா இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஏழை மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல, அரசு பள்ளிக்கூடத்திலும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களையும் உள்ள மாணவர்களுக்கு வந்து காலை சிற்றுண்டி வழங்குறது புது திட்டத்தை இவர் கொண்டு வந்திருக்காரு. இது தேர்தல் வாக்குறுதியில் கிடையாது. அப்படி தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்காம இருந்தபோது கொடுத்திருக்கிறாரு. பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்திருக்காரு. இப்படியெல்லாம். அது தவிர இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகள் கொண்டு வர்றோம். அதில் வந்து நாங்கள் வந்து பின்தங்கியவைகளாக இருந்த மாவட்டங்கள், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் தொழில் முனைவோருக்கு ஆதரவு அளிக்கப்படுதுலாம் இவங்க சொல்லியிருக்காங்க. இது திமுக அரசு வந்து தன்னுடைய ஆட்சியை பற்றி என்ன சொல்லுவாங்க, நல்லதான் சொல்லுவாங்கன்னு நம்ம நினைக்கலாம். அது ரொம்ப பெருசாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா we can understand, அதை புரிஞ்சுக்க முடியும் ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு. ஆனால் ஒன்றிய அரசுக்கு கீழே மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு ஒரு அமைச்சகம் இருக்கு. புள்ளியியல் அமைச்சகம் அப்படின்னு ஒரு அமைச்சகம் இருக்கு. அந்த அமைச்சகத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பல ஆண்டுகளுக்கு பின்னால் தமிழகம் டபுள் டிஜிட் குரோத் வந்து போன வருஷம் கண்டிருக்கிறது அப்படின்னு ஆதாரத்தோடு சொல்லியிருக்காங்க. மற்ற எந்த மாநிலங்களும் அது மாதிரி இல்லை, வளர்ச்சி கண்ட மாநிலங்களையே முதலிடத்தில் இருக்கிறது தமிழகம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பிஜேபி அரசு வந்து தமிழக அரசை புகழ்றதுக்கு எந்த காரணமும் கிடையாது. உண்மையின் அடிப்படையில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து பொருளாதாரம் தெரியும். நான் பொருளாதாரத்தில் வந்து டெவலப்மெண்ட் எக்கனாமிக்ஸ் சொல்லுவாங்க, வளர்ச்சி பொருளாதாரம். அதில் வந்து மான்செஸ்டர் யூனிவர்சிட்டியில் நான் வந்து ஒரு எம்ஏ பண்ணினேன். எனக்கு அதனால வந்து பொருளாதாரத்தை பற்றி எவ்வளவு தெளிவு இருக்க வேண்டுமோ, ஒரு நாட்டின் குடிமகனுக்கு, ஒரு அரசு அதிகாரியாக இருந்தவர்களுக்கு எவ்வளவு தெளிவு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு எனக்கு தெளிவு இருக்கு. ஆனால் இதுவும் பத்தாதுன்னு பொருளாதாரத்தில் வந்து நிபுணர்களாக இருக்கின்ற என்னுடைய நண்பர்கள்ட்ட வந்து நான் கேட்டிருக்கேன். அவங்களும் சொல்லியிருக்காங்க, ஆமா இவைகள் வந்து புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் அந்த அமைச்சகம் இது மாதிரி சொல்லிச்சு. அது காரணம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஸ்பொராடிக் குரோத்னு இல்லாமல் ஓவரால் குரோத்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து அது ரொம்ப நாளாக தமிழ்நாட்டில் இருந்தது, அதை இவர் இன்டென்சிஃபை பண்ணியிருக்காரு. Last man in the queue should be attended to அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு அரசுடைய குறிக்கோள். அவங்க மட்டும் இல்லை, கேரளாவும் அது மாதிரி தான் இருக்காங்க.
இன்னும் சில மாநிலங்கள், இதுல கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்கள் வந்து பல ஆண்டுகளாக அது மாதிரி குறிக்கோள். தேவராஜர்ஸ்னு ஒருத்தர் வந்து கர்நாடகாவில் வந்து சிஎம் இருந்தார். மிஸ்ஸஸ் காந்தி, இந்திரா காந்தி பிரதம மந்திரி இருந்த போது அவர் காலத்திலிருந்து இது ரொம்ப தீவிரமாக பின்பற்றப்பட்டது. அவருடைய காலத்துல இந்த ஏழை எளியவருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவர் காலத்துல ரொம்ப தீவிரமா செய்யப்பட்டது. சந்திரபாபு நாயுடு வந்து பல முயற்சிகள் எடுத்தார். இது மாதிரி ஆந்திரா, யூனிஃபைடு ஆந்திரா, இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஆனால் இந்த இரண்டு மாநிலங்களும் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது கேரளாவும் தமிழ்நாடும் இதுல முன்னாடி இருக்காங்க. அதுல தமிழ்நாடு வந்து இப்படிப்பட்ட இண்டெக்ஸ் எல்லாத்துலயுமே முன்னாடி இருக்கு. அதனால வந்து தமிழ்நாட்டுடைய குரோத் வந்து யூனிஃபார்ம் குரோத்தா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இப்ப நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன். விஜய் வந்து என்ன சொல்றாரு, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கள்ள உறவு இருக்கு, திமுகவுக்கு பாஜகவுக்கு இடையில கள்ள உறவு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால அதை கூட நம்புறதுக்கு உங்களுக்கு தயக்கம் வரலாம். நான் நம்புறேன். உங்களுக்கு தயக்கம் வந்ததுன்னா அந்த தயக்கத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியும். நான் உங்ககிட்ட இன்னொன்னு கேட்கிறேன், நீங்க எல்லாருமே படிச்சவங்க, உங்களுக்கு your computer literate, artificial intelligence instruments இன்னைக்கு வந்து 2-3 இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு. ஒரு தடவை மன்மோகன் சிங் சிறந்தவரா, இவர் நரேந்திர மோடி சிறந்தவரா அப்படின்னு சொல்லி இதுல வந்து ஆர்டிஃபிஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல கேள்வி கேட்டபோது ரொம்ப நடுநிலைமையோட அவங்க பதில் சொல்லியிருந்தாங்க. பொருளாதார வளர்ச்சி இதுல எல்லாம் வந்து மன்மோகன் சிங் வந்து சிறந்த கால்கோள் எடுத்தார் இந்தியாவுக்கு. அதுல வந்து இவர் வந்து விரைவுபடுத்துகிறார் நரேந்திர மோடி. ஆனால் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுதும் மத ஒற்றுமையை காப்பாற்றுவதிலும் மன்மோகன் சிங் அளவிற்கு இவருக்கு மார்க்கு கொடுக்க முடியாது, அது காரணம் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப நியூட்ரலா போட்டிருந்தாங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல இவருடைய இந்த ஸ்பீச்சை வந்து நீங்க கொடுங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து இவர் வந்து தமிழ்நாடுங்கிற தேரை ஓட விடாம நிறுத்தி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. இதை போட்டு தமிழ்நாடு இந்த திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வந்ததுக்கு அப்புறம் இந்த 4.5 வருஷத்துல எந்த நிலைமையில இருக்கு, சோசியோ பொலிட்டிகோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல, சமுதாய அரசியல் ரீதியான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளில் எந்த அளவில் தமிழகம் இருக்கிறது, பின்தங்கி போயிருக்கா அல்லது ஸ்டாட்டிக்கா இருக்கா, தேங்கி நிற்கிறதா அல்லது வளர்ச்சி அடைந்திருக்கிறதா, வளர்ச்சி அடைந்ததுனால் எந்த அளவிற்கு வளர்ச்சி அடைந்திருக்கு. இன்னொரு கேள்வியும் கேளுங்க, compare Tamil Nadu situation with other states in India in the past 4 years கேளுங்க. கேட்டு என்ன பதில் வருதுன்னு பாருங்க. நான் பதில் பார்த்துட்டேன். நான் தமிழக அரசையும் நம்ப வேண்டாம், ஒன்றிய அரசையும் நம்ப வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு இதை சொல்றேன். ஏன்னா இது எல்லாத்துலயும் இன்னொன்னு பெருசு இருக்கு. இது ஸ்டாலின் பெரியவரா விஜய் சொல்றது பெருசாங்கிறத விட முக்கியம் என்னன்னா, தமிழ்நாட்டு இளைஞர்களாகிய நீங்கள் உங்களுடைய எதிர்காலம் முக்கியமானது. ஏன்னா உங்க எதிர்காலம் நல்லா இருந்தா தான் தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். இப்ப எனக்கு வந்து 70 வயசுக்கு மேல ஆகுது. என்னுடைய எதிர்காலம் நல்லா இருந்து இனிமே என்னுடைய எதிர்காலத்தை பத்தி நான் எது கவலைப்படணும்? ஆனா இளைஞருடைய எதிர்காலத்தை பத்தி கவலைப்படணும். எனக்கு என்னுடைய மாநிலத்தை பற்றின அக்கறை உண்டு, கவலை உண்டு. எப்படிப்பட்ட நிலையில் இருந்த இந்த மாநிலம் எப்படிப்பட்ட நிலைக்கு வந்திருக்கின்றது, 1947 எப்படி இருந்தது அல்லது ப்ரீ இண்டிபெண்டன்ட் பீரியட்ல எப்படி இருந்தது, அடுத்து வந்து இன்னைக்கு உள்ள நிலைமை வந்து எப்படி இருக்கிறது, இதற்கு காரணகர்த்தாக்கள் யாரு, இது எல்லாத்தையுமே பத்தி நான் யோசிச்சிருக்கேன். தொடர்ந்து இப்படிப்பட்ட வளர்ச்சி இருக்க முடியுமா? முடியும். ஏன்னா இளைஞர்கள் தான் இந்த நாட்டின் எதிர்காலங்கள். அதனால நீங்க வந்து தமிழ்நாட்டில் உண்மையிலேயே ஸ்டாலின் காலத்தில் என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஹெல்ப்போடு நீங்க இன்டெலிஜென்ஸ் ஹெல்ப்போடு நீங்க பார்க்கும்போது தமிழ்நாடு வளர்ந்திருக்குன்னு சொல்லி வந்ததுன்னா, நீங்கள் தலைவராக கருதும் திரு விஜய் அவர்களிடம் சொல்லுங்கள், ஐயா தயவு செய்து உண்மையை பற்றி மட்டும் பேசுங்க. இந்த ஆட்சியில குறை இல்லையா? நிச்சயமா இருக்கு. எந்த ஒரு ஆட்சியுமே குறையில்லாத ஆட்சி கிடையாது. அந்த குறையெல்லாம் பத்தி பேசுங்க, நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு இல்லாத குறைய சொல்லாதீங்க. நாகப்பட்டினத்துல பிரசவத்துக்கு நர்ஸ் தான் பாக்குறாங்கன்னு சொல்றீங்களே, 10 கிலோமீட்டருக்கோ ஒரு 10 மைலுக்கோ உள்ள 500 bed state of the art hospital ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது மாதிரி எத்தனையோ சொல்லிட்டே போகலாம். இது வந்து மெரைன் யூனிவர்சிட்டி இல்லைன்னு சொன்னாரு. ஆனா ஃபிஷர்மேனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குன்னு சொல்லி சொன்னோன்னே, நாங்க மெரைன் யூனிவர்சிட்டி தானே இல்லைன்னு சொன்னோம். ஆனா அங்க தேவையானது ஃபிஷர்மேனுக்கான யூனிவர்சிட்டி தான். மெரைன் யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டுல 2 இருக்கு சென்னையில. ஒன்னு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி, இன்னொன்னு பிரைவேட் யூனிவர்சிட்டி. அதனால இல்லைன்னு இல்லை. ஒரு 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 தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்துல நீங்க வந்து மெரைன் யூனிவர்சிட்டி வந்து 4 பல்கலைக்கழகங்கள் வைக்க வேண்டிய தேவை கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி தான் இருக்கு. அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் வந்து சென்னையில தான் இருக்கு. அதனால சிவகாசியில இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போகுதா? வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. அந்த யூனிவர்சிட்டியோட அஃபிலியேஷன் இருக்கும்போது வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. அதனால நீங்க வந்து ஒரு ஏஐ இன்ஸ்ட்ருமெண்ட்டுடைய ஹெல்ப்போடு நீங்க பாருங்க, இவர் சொன்னது சரிதானா, தமிழ்நாடுங்கிற தேரை வந்து நிப்பாட்டி வச்சுட்டாரா ஸ்டாலின் பாருங்க, என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. இந்த கேள்வியை கேளுங்க. தமிழ்நாடு இந்த 4 ஆண்டுகளில் சமூக, பொருளாதார, அரசியல் ரீதியாக எந்த நிலையை அடைந்திருக்கின்றது, மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுங்கள். அதையும் தவிர 1947ன்னு சொல்லுங்க, தமிழ்நாட்டுடைய முன்னேற்றம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு கேளுங்க. கேட்க முடியும், நம்மளால கேட்க முடியும். அதுக்கு பதில் வருது. ஏன்னா எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் அவங்க கிட்ட இருக்கு. சரி, அவர் சொல்றது சரியா இல்லைன்னு தோணித்துனா நான் உடனே அவருடைய ஆதரவாளர் நீங்க இல்லாம போங்கன்னு நான் சொல்லலை. யோசிங்க. உங்களுக்கு யாரை தலைவராக நினைக்கிறீங்களோ அவர்கிட்ட சொல்லுங்க, தவறான தகவல்களை கொடுக்கக்கூடாது தலைவரே. ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க வந்து எங்களுக்கு என்ன செய்ய போறீங்க, எங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு உங்களுக்கு தான் கேட்கிற உரிமை இருக்கு. You demand an answer from your leader. கேளுங்க. ஒருவேளை அப்படி கேட்கும் பொழுது விஜய் வந்து தன்னை சுத்தி உள்ளவங்ககிட்ட என்னப்பா என்னை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கேட்கிற கேள்வியெல்லாம் அவங்க கேட்கறாங்க, அது கூறி சரியான பதிலை தயார் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொன்னார்னா நல்லதுதான். விஜய் வந்து ஒரு மெச்சூர்டு பொலிட்டிக்கல் லீடர் ஆனார்னா அது தமிழகத்திற்கு நல்லதுதான். யாருமே அதை வந்து வரவேற்காமல் இருக்க போவதில்லை. ஆனால் அவரிடம் அந்த முதிர்ச்சி இல்லை என்றால், பொருளாதாரத்தை பற்றிய சமுதாயத்தை பற்றிய சரியான புரிதல் இல்லை என்றால் அதனால் பாதிக்கப்பட போவதும் தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலைதான் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த கேள்வியை அவற்றை கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஏஐ இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமா நீங்க போட்டு பாருங்க. நான் சொல்றதை நம்ப வேண்டாம், ஒன்றிய அரசு சொல்றதை நம்ப வேண்டாம், தமிழக அரசு சொல்றதை நம்ப வேண்டாம். நீங்களா போட்டு பார்த்து அதுல என்ன விடை வருதுன்னு சொல்லி பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய முடிவை எடுங்க. நன்றி, வணக்கம்.